வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம தமிழின் ஆன்மீக களஞ்சியமான Sirkali பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கு சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். இக்கோவில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவனின் தேவார பாடல் பெற்ற 276 சிவாலயங்களில் இது 14வது தேவார தலமாகும். காசியை காட்டிலும் மிகப்பெரிய பைரவ கஷேத்திரம். ஒரு சமயம் ஆதிசேஷனுக்கும் வாயு தேவனுக்கும் தங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி எழுந்தது. இதில் ஆதிசேஷன் தன் 1000 தலைகளால் கைலையை மூடிக்கொண்டார். வாயுவால் கைலை மலையை அசைக்க கூட முடியவில்லை. தேவர்களின் வேண்டுகோளின்படி ஆதிசேஷன் ஒரு தலையை மட்டும் தூக்க, வாயுவின் வேகத்தினால் ஒரு சிறு பகுதி பெயர்ந்தது. இறைவன் அருளால் அந்த சிறு மலையை 20 பறவைகள் Sirkali க்கு கொண்டு வந்து சேர்த்தன. இதுதான் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில். பிரளய காலத்தில் படகாக மாறிய சிவபெருமான் திகழும் புனித பூமி. பிரளய காலத்தில் உலகம் முழுவதும் நீர் மூழ்கிய பொழுது சிவபெருமான் 64 கலைகளையும் தாங்கிய படகாக மாறி உலகத்தை காப்பாற்றினார். அவர் தோணியப்பர் என அழைக்கப்படுகிறார். இந்த கோவில் 3 அடுக்குகளை கொண்ட குன்று கோவிலாக விளங்குகிறது. கீழ்த்தளத்தில் பிரம்மபுரீஸ்வரர், திருநிலை நாயகி அருள்பாலிக்கின்றனர். இது லிங்க மூர்த்தம் எனப்படும். இவருக்கு 6 கால பூஜைகள் நடக்கிறது. படைக்கும் தொழிலை செய்த பிரம்மா தானே உலகில் பெரியவன் என அகங்காரம் கொண்டார். இந்த அகங்காரத்தை போக்குவதற்காக சிவபெருமான் பிரணவ மந்திரத்தை பிரம்மனுக்கு மறக்கச் செய்தார். இதனால் வருந்திய பிரம்மன் இத்தலத்தில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்தார். இதனால் இத்தல இறைவனுக்கு பிரம்மபுரீஸ்வரர் என பெயர் ஏற்பட்டது.
நடு அடுக்கில் உமாமகேஸ்வரர் உள்ளனர். இவரை தோணியப்பர் என அழைக்கின்றனர். இவருக்கு 4 கால பூஜை நடக்கிறது. இந்த குன்றையும் தோணிமலை என்கின்றனர். இந்த சிவபெருமான் கிட்டத்தட்ட 15 அடிக்கு ஆஜானுபாகுவாக உமாதேவியோடு கைலாச மலையில் இருப்பது போல் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிற அந்த காட்சி ஒரு கண்கொள்ளா காட்சியாகும். இது வேறு எங்குமே நாம் பார்க்க முடியாத ஒரு திருக்காட்சி. மகாபலி சக்கரவர்த்தியை அழித்த தோஷம் விஷ்ணுவுக்கு பிடித்து கொண்டது. விஷ்ணு வேறு தான் வேறு இல்லை என்பதால் அவரது தோலை சிவன் சட்டையாக அணிந்து கொண்டார். ஆனால் விஷ்ணுவை சிவன் அழித்து விட்டதாக நினைத்து மகாலட்சுமி தலையில் பூ வைத்துக் கொள்ளாமல் ஆழ்ந்த கவலையில் இருந்தார். இப்பொழுதும் கூட இவரது சன்னதிக்கு வரும் பெண்களை பூ வைத்துக் கொள்ள அனுமதிப்பதில்லை. ஆண்கள் சட்டை அணியக்கூடாது. சட்டங்களுக்கெல்லாம் இவரே அதிபதி என்பதால் வழக்குகளில் பிரச்சனை உள்ளவர்கள் இவரை வழிபடுவது சிறப்பு. இப்ப நம்ம பார்க்கிறோம் பாத்தீங்களா, இதுதான் ஒரு சிறிய குன்று போன்ற அமைப்பு. இல்ல படியேறி நம்ம போனோம்னா நடுவிலே தோணியப்பர் மிக அற்புதமாக காட்சி தருகிறார். 18 சித்தர்களில் ஒருவரான சட்டைமுனி சித்தர் ஜீவ சமாதி இங்கு உள்ளது. இவர்தான் தோணியப்பர். இந்த படத்துல பார்க்க உங்களுக்கு சின்னதா இருக்கு. கிட்டத்தட்ட 15 அடிக்கும் அதிகமான உயரத்தில் அமர்ந்த கோலத்தில் உமாதேவியோடு காட்சி தருகிறார். இதற்கு மேல இருக்கிற படியை நம்ம கடந்து சென்றோம் என்றால் அங்க ஒரு உண்டியல் வச்சிருப்பாங்க. அந்த உண்டியல் அருகிலே நின்று மேல் நோக்கி பார்த்தோம் என்றால் சட்டைநாதரை தரிசனம் செய்யலாம். Sirkali சிதம்பரத்திற்கு 11 மைல் தெற்கே உள்ளது. சைவ குரவர்கள் நால்வரில் ஒருவரான திருஞான சம்பந்தர் பிறந்த தலம். இங்கு அம்மன் அவருக்கு ஞானப்பால் வழங்கினார். இக்கோவிலில் 3 நிலைகளில் சிவபெருமான் திகழ்கிறார். கீழ்நிலை பிரம்மபுரீஸ்வரர், நடுநிலை தோணியப்பர், மேல்நிலை சட்டைநாதர். 4 கோபுரங்கள், பிரம்ம தீர்த்தம் மற்றும் சீரான கட்டிடக்கலை இவை அனைத்தும் பார்வையாளர்களை மயக்கும். இதுதான் சட்டைநாதர். இங்கு அசிதாங்க Bairavar, ருரு Bairavar, சண்ட Bairavar, குரோத Bairavar, உன்மத்த Bairavar, சம்ஹார Bairavar, பீஷண Bairavar, அகால Bairavar என அஷ்ட பைரவர்களுக்கு உருவமாக உள்ளனர். எனவேதான் காசியில் பாதி காழி என்பர். இவர்களது சன்னதிக்குள் சட்டை அணிய அனுமதி இல்லை. அஷ்டமி திதிகளில் சிறப்பு பூஜை உண்டு. சட்டைநாதர் என்பது சிவனின் பைரவ வடிவம். நரசிம்மரின் கோபத்தை அடக்கி அவரது தோலை சட்டையாக போர்த்தியதாலும் இந்த பெயர் ஏற்பட்டது என புராணங்கள் கூறுகின்றன.
பிரம்மா, விஷ்ணு, சிவன், பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி, மூலவர், உற்சவர் என அனைவருமே மூலஸ்தானத்தில் கைலாய காட்சியில் உள்ள ஒரே தலம் Sirkali தான். இங்கு வந்தால் மனம் நிம்மதியாகும். கோவிலின் அமைதி, பக்தியின் ஆழம் மற்றும் Sirkali யின் ஆன்மீக வாசல் எல்லாம் சேர்ந்து ஒரு ஆனந்த அனுபவத்தை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட்ஸ்ல உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட்ஸ்ல கொடுங்க. அடுத்த vlogல இன்னும் ஒரு புனித பயணத்துடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது CHANNEL RIVER OAKS. நன்றி, வணக்கம்.